தாக்கப்பட்டவர் பெரும்பான்மை மக்கள் நம்புகிற கருத்துக்கள் அறிவியல் பூர்வமானவை இல்லை ஆகவே அதை எதிர்த்து சொல்ல வேண்டிய தேவை எழுந்தது பெரியாருக்கு அந்த கருத்தை ஆட்சி நிர்வாக கட்டிலில் இருந்து கொண்டே அதிகார பீடத்தில் அமர்ந்து கொண்டே உறுதியாக நின்று மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை அதை செய்தவர் செய்து சாதித்து காட்டியவர் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் பிரதமர் மோடி அங்கே போய் விவேகானந்தா இல்லத்திலே அமர்ந்தாலும் ஒவ்வொருவனும் அந்த கேமராவை வளைத்து வளைத்து பார்த்து போது வள்ளுவன் தான் தெரிகிறான் வானுயர்ந்து நிற்கிற வள்ளுவன் தான் தெரிகிறான் வள்ளுவன் தெரிகிற இடத்திலெல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞர் தெரிகிறான் சனாதன சக்திகளின் அரசியலுக்கு எதிரான திருப்பி தாக்குதல் என்கிற நடவடிக்கையாகத்தான் அதை நான் பார்த்தேன் அதுதான் முத்தமிழறிஞர் கடை ஒரு ஊர் தெருவுக்குள்ளே போனால் அந்த வாழிடத்தில் கூட இதுவெல்லாம் கோனார் தெரு இதுவெல்லாம் முதலியார் தெரு இதுவெல்லாம் செட்டியார் தெரு இதுவெல்லாம் நாடார் தெரு இதுவெல்லாம் முதலியார் தெரு என்று சாதிவாரியாக தெரு அமைக்கப்பட்டிருக்கிறது முதலியார் வீடு செட்டியார் வீடு நாடார் வீடு என்று கலந்து எந்த கிராமமும் சேரியிலே இருப்பவர்கள் எல்லாம் ஊர் திருவிழை குடியேற்ற முடியாது ஊர் திருவில் இருப்பவர்களை எல்லாம் சேரியிலே குடியேற்ற முடியாது என்று எண்ணி பார்த்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நான் பெரியார் பெயரில் சமத்துவபுரத்தை உருவாக்குகிறேன் பெரியார் நினைவு சமத்துவபுரம் முத்தமிழறிஞர் அவர்களை பற்றி மணிக்கணக்கில் பேசிக்கொண்டே இருக்கலாம் நம்முடைய பெருங்கவிக்கோ ஐயா வாமுசே அவர்கள் கலைஞர் காவியம் என்று மிகப்பெரும் புத்தகத்தையே இங்கு படைத்து நம்முடைய தமிழர் தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார் கலைஞர் ஒரு காவியம் காவியத்தை நாம் சில மணித்துணிகளில் படித்துவிட முடியாது எடுத்துரைத்து விட முடியாது ஆண்டு கால பொது வாழ்க்கை போராட்டங்கள் நிறைந்த பொது வாழ்க்கை கடுமையான எதிர் விமர்சனங்கள் நிறைந்த பொது வாழ்க்கை அதிலும் ஐம்பது ஆண்டு காலம் அவரே தமிழக அரசியலின் அச்சாணியாக விளங்கியவர் அவரை ஆதரித்து பேசுகிறவர் ஒரு புறம் அவரை எதிர்த்து பேசுகிறவர்கள் இன்னொரு புறம் ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் அவரே அரசியலின் மைய பொருளாக இருந்தார் என்பதுதான் நூற்றாண்டு கால அரசியல் அப்படித்தான் நகர்ந்தது அவரை எதிர்த்துதான் அரசியல் இயக்கங்கள் உருவாகின அவரை எதிர்த்துதான் பல போராட்டங்கள் இங்கே கட்டமைக்கப் பெற்றன அவை இன்னும் தொடர்கின்றன ஆனால் என்னவோ அவரை எவராலும் வீழ்த்த முடியவில்லை அவரை வீழ்த்துவதற்கு எத்தனையோ பல சதிவலைகள் பின்னப்பட்டன தனிநபர் விமர்சனங்கள் என்பதையெல்லாம் தாண்டி அவர் முன்னெடுத்த கருத்தியல் தொடர்பான விமர்சனங்கள் தான் மிக மிக அதிகம் அதனால்தான் தான் அவர் குறிவைக்கப்பட்டார் புதுச்சேரியில் நடைபெற்ற திராவிடர் கழக மாநாட்டில் தந்தை பெரியார் கலந்து கொண்டார் பேரறிஞர் அண்ணாவும் கலந்து கொண்டார் அந்த மாநாட்டில் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு இளைஞராக பங்கேற்றார் பெரியாரும் அண்ணாவும் தான் திராவிட இயக்க கருத்தியலின் மூல வேர்கள் ஆனால் அந்த நிகழ்ச்சி முடிந்ததும் குறிவைத்து தாக்கப்பட்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அன்றைக்கு அவர் ஒரு சாதாரண இளைஞர் தான் அவரை அடித்து சாக்கடை ஓரத்திலே தூக்கி போட்டுவிட்டு போனார்கள் ஒருமுறை அல்ல அடுத்து கோட்டூர் புறத்திலும் அதே அதேபோல் நடந்தது ஏன் அப்போதே அவர் குறிவைக்கப்பட்டார் என்றால் அவர் பேச்சிலும் செயலிலும் அவர் எப்படிப்பட்டவர் எதிர்காலத்தில் எப்படி வெளியிடப்போகிறார் போகிறார் என்பது வெளிப்பட்டது விளையும் பயிர் முலையிலே தெரியும் என்பார்கள் அதுபோல திராவிட இயக்க மேடைகளில் எண்ணற்ற பலர் பேசினாலும் கூட எல்லோரும் குறிவைக்கப்படவில்லை கலைஞரை தவிர ஆக புதுச்சேரியில் தாக்கப்பட்டார் பிறகு தந்தை பெரியாரே அவருக்கு மருந்திட்டார் என்று வரலாற்றில் நாம் பார்க்கிறோம் கோட்டூர்புரத்தில் தாக்கப்பட்டார் தப்பி பிழைத்தார் அன்றைக்கு அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் முன்னணி தலைவர்களில் ஒருவர் என்று சொல்லக்கூடிய இடத்திலும் இல்லை அண்ணாவுக்கு அடுத்து நெடுஞ்செழியன் இருந்தார் பேராசிரியர் அன்பழகன் இருந்தார் கே ஏ மதியழகன் இருந்தார் என் வி நடராஜன் இருந்தார் மாதவன் இருந்தார் இப்படி எண்ணற்ற பல ஜாம்பவான்கள் இருந்தார்கள் ஆனால் கருத்தியல் பகைவர்களால் குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டவர் கலைஞர் எந்த இடத்தில் இருக்கிறோம் எந்த நாற்காலியில் இருக்கிறோம் என்பது அல்ல பிரச்சனை எந்த பதவியில் இருக்கிறோம் என்பது அல்ல பிரச்சனை என்ன கருத்துகளை உள்வாங்கி இருக்கிறோம் எப்படி செயல்படுகிறோம் என்பதுதான் பிரச்சனை கலைஞர் எப்படி திமுக தலைவரானார் என்று பலருக்கும் வியப்பு பேரறிஞர் மறைந்த பிறகு முறைப்படி நாவலர் நெடுஞ்செழியன் தானே முதலமைச்சராகி இருக்க வேண்டும் கட்சியின் தலைவராகி இருக்க வேண்டும் அல்லது அவருக்கு அடுத்தபடி மிகப்பெரிய செல்வாக்கிலே இருந்த தலைவர்கள் பலர் இருந்தார்களே என் வி நடராஜன் போல கலைஞர் அன்றைக்கு பெரிய கட்சி பொறுப்பிலே செல்வாக்கு பெற்றவராக இல்லை கே ஏ மதியழகன் அவருடைய தம்பி கிருஷ்ணசாமி கே ஏ கிருஷ்ணசாமி இவர்களெல்லாம் அன்றைக்கு மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற தலைவர்களாக இருந்தார்கள் அவர்கள் எவராலும் அந்த இடத்தை பிடிக்க முடியவில்லை பேரறிஞர் அண்ணாவின் மறைவுக்குப் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய அளவுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் உயர்ந்தார் என்றால் அதற்கு காரணம் அவர் உள்வாங்கிய அரசியலும் அந்த அரசியலில் அவர் காட்டிய தீவிரமும் அவர் களத்தில் ஆற்றிய பணிகளும்தான் காரணம் அந்த துடிப்பு தான் காரணம் பங்களிப்பு தான் காரணம் செயலில் இருந்த தீவிரம்தான் காரணம் உள்வாங்கிக் கொண்ட கருத்தியலில் வெளிப்பட்ட தெளிவுதான் காரணம் ஆகவேதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்று தனது இறுதி மூச்சு வரையில் திமுக தலைவராக அந்த பொறுப்பிலே இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தை கட்டி காப்பாற்றுகிற ஒரு காப்பரணாக விளங்கினார் பெரியாரை வீழ்த்த நினைத்தவர்கள் அவரை மிக கடுமையாக விமர்சித்தார்கள் ஆனால் வீழ்த்த முடியவில்லை அண்ணா தோன்றினார் அண்ணா தோன்றியதும் அவரை வீழ்த்த வேண்டும் என்று கொள்கை பகைவர்கள் எவ்வளவோ முயற்சித்தார்கள் இழித்தார்கள் பழித்தார்கள் வசவு மொழிகளை வாரி என்றார்கள் யாவற்றையும் சகித்துக்கொண்டு தம்பிகளை உருவாக்கினார் கொள்கை போராளிகளாக உருவாக்கினார் பேரறிஞர் அண்ணாவுக்கு எப்படி இயேசு பெருமானுக்கு பனிரெண்டு சீடர்கள் கிடைத்தார்களோ அதை போல பேரறிஞர் அண்ணாவுக்கு கொள்கை வலுவுள்ள சீடர்கள் கிடைத்தார்கள் இது ஒரு இயக்க வரலாற்றிலே முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று எல்லா தலைவர்களுக்கும் அப்படி வாய்க்காது பனிரெண்டு சீடர்களில் ஒரு சீடர் காட்டிக் கொடுத்தான் பதினோரு பேர் தான் இந்த பதினோரு பேர் தான் உலகம் முழுவதும் இன்றைக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் போய் இயேசு பெருமானின் கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளாக அந்த கருத்து இன்னும் ஆளுமை செய்கிறது அதற்கு காரணம் அவர்களுக்கு கிடைத்த வலுவான கொள்கை சீடர்கள் சீடர்கள்தான் அதை போல இன்றைக்கு திராவிட இயக்க அரசியல் பெரியாரிய அரசியல் தமிழ் மண்ணில் நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் கொள்கை பகைவர்களால் வீழ்த்த முடியவில்லை என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணம் என்னுடைய அனுபவத்தில் இருந்து சொல்லுகிறேன் பேரறிஞர் அண்ணா அவர்களால் வளர்க்க பெற்ற அந்த தலைவர்கள்தான் தளபதிகள் தான் அதிலே வலுவானவர் முதன்மையானவர் முத்தமிழறிஞர் கலைஞர் வெளியே வெகு தூரத்தில் ஆட்சி அதிகார மையத்திலிருந்து வெளியே வெகு தூரத்தில் நின்று எதையும் பேசிவிடலாம் அரசியலில் ஒரு கட்சியை நடத்துவது என்பது சாதாரணமான ஒன்று அல்ல இருந்து ஆட்சி நிர்வாகத்தை திறம்பட நடத்துவது என்பது அவ்வளவு எளிதான ஒன்று அல்ல அப்படிப்பட்ட ஆட்சி நிர்வாகத்தில் அமர்ந்து கொண்டு வெகு பெரும்பாலான மக்களின் நம்பிக்கைக்கு எதிராக பேசுவது செயல்படுவது என்பது அவ்வளவு எளிதான பெரியாரிய கருத்துக்கள் என்பது பெரும்பான்மை மக்களுக்கு எதிரான கருத்துக்கள் பெரும்பான்மை மக்கள் நம்புகிற கருத்துக்கள் அறிவியல் பூர்வமானவை இல்லை ஆகவே அதை எதிர்த்து சொல்ல வேண்டிய தேவை எழுந்தது பெரியாருக்கு அந்த கருத்தை ஆட்சி நிர்வாக கட்டிலில் இருந்து கொண்டே அதிகார பீடத்தில் அமர்ந்து கொண்டே உறுதியாக நின்று மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை அதை செய்தவர் செய்து சாதித்து காட்டியவர் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அவரை நாம் நிமிர்ந்து பார்த்து கொண்டே இருக்கலாம் வியந்து பார்த்து கொண்டே இருக்கலாம் ஒவ்வொரு கோணத்திலும் அவர் ஒரு பெரு வியப்பாக நமக்கு தோற்றமளிக்கிறார் நான் கண்டு வியந்தது எல்லாவற்றையும் விட ஒன்று அவர் சங்கத்தமிழ் படைத்தார் இலக்கியவாதிகள் வியந்து பார்க்கிறார்கள் குரலோபியம் படைத்தார் எண்ணற்ற பல எழுத்தாளர்கள் இப்படியா என்று வியந்து பார்க்கிறார்கள் கவியரங்க மேடைகளில் அவர் அப்படியே அங்கேயே அமர்ந்து கவிதைகளை புனைந்து அந்த இடத்திலேயே படிக்கிற ஆளுமை பெற்றவராக கவிஞர்களுக்கெல்லாம் கவிஞராக விளங்கினார் கவிஞர் குழாம் அவரை வியப்பாக பார்க்கிறது வள்ளுவர் கோட்டம் அமைத்தார் வானுயர வள்ளுவருக்கு சிலை எழுப்பினார் வரலாற்றில் வல்லுநர்கள் பலரும் அவரை வியப்பாக பார்க்கிறார்கள் உள்ள வரையில் வள்ளுவன் சிலை உள்ள வரையில் கலைஞரின் புகழ் நிலைத்து நிற்கும் போனார்கள் ஆனால் கலைஞர் வரலாற்றில் நிலைத்திருக்கக்கூடிய பல சாதனைகளை செய்திருக்கிறார் விவேகானந்தர் அங்கே அமர்ந்தார் அதனால் அது விவேகானந்தர் பாறை எனவே அவருக்கு விவேகானந்தர் இல்லம் என்றெல்லாம் கட்டி இங்கே அகில இந்திய அரசியலை தமிழகத்திலே ஆன்மீகம் என்கிற பெயரால் சனாதன அரசியலை கட்டமைக்க முயன்ற நிலைகளே விவேகானந்தர் இல்லத்தை கை வைக்க வேண்டாம் அதை சீண்ட வேண்டாம் அதை வேண்டாம் நீ விவேகானந்தர் இல்லத்தை அமைத்தால் நான் வாலுயர சிலை எழுப்புவேன் இப்போது ஒரு கோட்டுக்கு பக்கத்திலே பெரிய கோடு போட்டால் பழைய கோடு சின்ன கோடாகிவிடும் என்பதை போல விவேகானந்தார் இல்லத்தை அவர் சீண்டவில்லை தொடவில்லை உன் அரசியலை நாம் தகர்க்கவில்லை ஆனால் என் அரசியல் அதை தகர்க்கும் என்று வானுயர வல்லுவனுக்கு சிலை எழுப்பி வரலாற்றை படைத்தார் அதில் உள்ள நுட்பத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது வெறும் வள்ளுவன் மீது உள்ள பற்று அல்ல சனாதன சக்திகளின் அரசியலுக்கு எதிரான திருப்பி தாக்குதல் என்கிற நடவடிக்கையாகத்தான் அதை நான் பார்க்கிறேன் அதுதான் கலைஞர் அதுதான் முத்தமிழறிஞர் கலைஞர் பிரதமர் மோடி அங்கே போய் விவேகானந்தா இல்லத்திலே அமர்ந்தாலும் ஒவ்வொருவனும் அந்த கேமராவை வளைத்து வளைத்து படித்து பார்க்கிற போது வள்ளுவன் தான் தெரிகிறான் வானுயர்ந்து நிற்கிற வள்ளுவன் தான் தெரிகிறான் வள்ளுவன் தெரிகிற இடத்திலெல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞர் தெரிகிறான் யார் இந்த சிலையை நிறுவியது ஏன் நிறுவினார்கள் இந்த சிலை யாருடைய சிலை இவர் பெயர் என்ன இவருடைய புகழ் என்ன இவருடைய வரலாறு என்ன என்று கேள்வி எழுப்புகிற போதெல்லாம் திருக்குறள் உலகம் முழுவதும் தெரிகிறது வள்ளுவனின் பெயர் உச்சரிக்கப்படுகிறது வள்ளுவன் பெயர் உச்சரிக்கப்படுகிற போதெல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞரின் பெயர் உச்சரிக்கப்படுகிறது இதுதான் கலைஞர் இப்படித்தான் கலைஞர் பகைவர்களை வென்றார் வீழ்த்தினார் எந்த தலைவனும் சிந்திக்காத ஒன்று எனக்கு இருந்த பெரும் சொல்லுகிறேன் முயற்சிக்காத ஒன்று இந்திய அரசியல் சமூக கட்டமைப்பில் நிலவுகிற தலைமுறை தலைமுறையாய் பிரயோடி கிடக்கிற இந்த சாதிய சமூக கட்டமைப்பின் மிக உச்சமான ஒரு அடையாளம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ள மனிதநேயத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ள ஒவ்வொருவரும் எண்ணி வெட்கப்பட வேண்டிய ஒரு அடையாளம் இந்தியா இரட்டை இந்தியாவாக இருக்கிறது இந்தியா முழுவதும் சேரி இந்தியாவாகவும் ஊர் தெரு இந்தியாவாகவும் இருக்கிறது ஒரே ஊர் ஊராக இல்லை அந்த ஊருக்குள்ளே போனால் ஊருக்கு ரெண்டு இடம் இருக்கிறது ஒன்று ஊர் தெரு இன்னொன்று சேரி ஆனால் பொது பெயர் ஒரு பெயர்தான் அதுவும் அங்கனூர் தான் இதுவும் அங்கனூர் தான் ஆனால் அதற்கு பெயர் ஊர் தெரு இதற்கு பெயர் சேரி தெரு எந்த கிராமமும் ஒரே கிராமமாக இல்லை இரட்டை கிராமங்களாக இருக்கின்றன இந்தியா முழுவதும் இப்படி இருக்கிறது பல ஆயிரம் ஆண்டுகளாக இப்படி இருக்கிறது ஒரு ஊர் தெருவுக்குள்ளே போனால் அந்த வாழிடத்தில் கூட இதுவெல்லாம் கோணார் தெரு இதுவெல்லாம் முதலியார் தெரு இதுவெல்லாம் செட்டியார் தெரு இதுவெல்லாம் நாடார் தெரு இதுவெல்லாம் முதலியார் தெரு என்று சாதிவாரியாக தெரு அமைக்கப்பட்டிருக்கிறது முதலியார் வீடு செட்டியார் வீடு நாடார் வீடு என்று கலந்து எந்த கிராமமும் இல்லை ரெண்டு தெரு இருக்கிறது அந்த ரெண்டு தெருவும் முதலியார் தெருவாக அங்கே முதலியார் வீடுகள் மட்டும்தான் இருக்கும் பக்கத்துல அதுலிருந்து தொடங்கும் கோணார் தெரு அந்த தெருவெல்லாம் கோணார் தெருவாக இருக்கும் இப்படி ஒரு டிசைன் ஒரு ஆர்கிடெக்சர் கிராம அமைப்பு முறை எப்போது தோன்றியது ஏன் தோன்றியது யாரால் தோன்றியது இந்தியா முழுவதும் ஒரே மன்னன் ஆளவில்லை எப்படி இது ஒரே மாதிரியான கிராம கட்டமைப்பு உருவானது இந்தியா முழுவதும் ஒரே ராஜ்யம் இருந்ததில்லை எப்படி இது உருவானது மனிதர்களுக்கிடையே இப்படி எப்படி வாழிடும் வேறு வேறாக இருக்கிறது தெரு வேறு வேறாக இருக்கிறது ஒரு ஊருக்குள்ளே பரியேறி தெரு தனியாக இருக்கிறது வண்ணான் தெரு தனியாக இருக்கிறது இவர்களெல்லாம் சேர்ந்து வாழ்வது எப்படி கலந்து வாழ்வது எப்படி எல்லோரும் கலந்து வாழக்கூடிய ஒரு கிராமம் உருவாக்க முடியுமா இதை கனவிலே எண்ணி பார்த்து இதற்கென்று ஒரு திட்டம் கண்டவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே எந்த தலைவனும் சிந்திக்காதவன் பெரியாரின் பிள்ளை அண்ணாவின் தம்பி என்பதனால் அவருக்கு அந்த சிந்தனை ஓட்டம் அவருக்கு அதனால் எந்த பாதிப்பும் ஏற்பட்டதில்லை அவர் சேரியில் பிறக்கவில்லை சேரியில் பிறந்த இழிவு இல்லை அதனால் எந்த அவமானமும் ஏற்படவில்லை அதனால் எந்த காயமும் ஏற்படவில்லை சாதி சாதிய பாகுபாடு எல்லோருக்கும் உண்டு அது வேறு ஆனாலும் அவர் இதை பற்றி எண்ணி இருக்கிறார் என்று சொன்னால் எல்லோரும் கலந்து வாழக்கூடிய ஒரு கிராமம் இந்த கிராமங்களை அழிக்க முடியாது இவர்களை ஒன்றாய் சேர்ந்து வாடுங்கள் என்று சொல்ல முடியாது சேரியிலே இருப்பவர்களை எல்லாம் ஊர் தெருவிலே குடியேற்ற முடியாது ஊர் தெருவில் இருப்பவர்களை எல்லாம் சேரியிலே குடியேற்ற முடியாது என்று எண்ணி பார்த்த தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் நான் பெரியார் பெயரில் சமத்துவபுரத்தை உருவாக்குகிறேன் பெரியார் நினைவு சமத்துவபுரம் இதுதான் அவருடைய கருத்தியலுக்கான உச்சம் அவருடைய சமூக பொறுப்புணர்வுக்கான உச்சம் சமூக நீதி என்ற சிந்தனைக்கான உச்சம் சமத்துவத்தில் எந்த அளவுக்கு நாட்டத்தோடு இருந்தார் என்பதற்கான உச்சம் பெரியாரின் பிள்ளை என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு கால கட்டம் அது ஒரு களம் அது எந்த தலைவர் இந்தியாவில் இதை சிந்தித்திருக்கிறார்கள் எந்த முதலமைச்சர் இதை சிந்தித்திருக்கிறார் பெரியார் நினைவு சமத்துவபுரம் எதற்காக எல்லாம் சேர்ந்து வாழுங்கள் சாதி அடிப்படையில் பிரிந்து திரு தெருவாக சிதறி கிடக்க வேண்டாம் ஊர் தெரு சேரி என்று பிரிந்து கிராமங்கள் கிடக்க வேண்டாம் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு உளவியல் இந்த பொது உளவியலாக இங்கே மலர வேண்டும் ஒரு புதிய தலைவரை எப்படி உருவாக வேண்டும் சேர்ந்தே வாழ முடியாது என்ற நிலை இந்த சமூகத்தில் இருக்கக்கூடாது கலந்தே வாழ முடியாது என்ற நிலை இருக்கக்கூடாது சேர்ந்து வாழ வேண்டும் கலந்து வாழ வேண்டும் எல்லோரும் மனிதர்களாக வாழ வேண்டும் சமத்துவத்தோடு வாழ வேண்டும் சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் அதற்கான ஒரு பொது உணவிகளை உருவாக்குவதற்கு சிந்தித்த ஒரு புரட்சியாளர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் சமூக புரட்சியாளர் அதுதான் என்னை அடிக்கடி அவரை பற்றி சிந்திக்க தூண்டும் எப்படி இதை அவர் யோசித்தார் சிந்தித்தார் எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார் இன்றைய தமிழ்நாட்டை அவர்தான் ஒரு சிற்பியாக செதுக்கி செதுக்கியிருக்கிறார் கல்வித்தளத்தில் பொருளாதார தளத்தில் அனைத்து தளங்களிலும் இந்த தமிழ்நாடு இன்றைக்கு பிறரால் போற்றப்படுகிறது பெருமையாக பேசப்படுகிறது என்றால் அதற்கான அனைத்து அடித்தளங்களையும் அமைத்தவரும் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை யாரும் மறுக்க முடியாது எவ்வளவு கடுமையாக விமர்சனம் செய்கிற எவராலும் கூட இதை மறுக்க முடியாது ஏனென்றால் எல்லாம் ஆதாரங்களோடு இருக்கிறது அருமைத்தொடர்களே முத்தமிழறிஞர் கலைஞரின் இந்த பார்வைதான் இந்த சிந்தனை தான் இந்த அணுகுமுறை தான் காலத்திற்கும் நிற்கும் அவருடைய புகழ் இங்கே நிலைத்திருக்கும் அவர் கண்ட கனவு சமத்துவ புறங்களின் ஊடாக அவராலேயே அது நிறைவேற்றப்பட்டது என்றாலும் கூட அது இந்தியா முழுவதும் பரவ வேண்டும் எல்லோரும் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புறையில் இருக்கிற சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்கிற சொற்களை மட்டும் படித்துவிட்டு நாம் இவைதான் நம்முடைய கோட்பாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற வேளையில் அந்த சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் நிலைநாட்டுவதற்காக தனக்கு கையிலே கிடைத்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் எத்தனையோ திட்டங்கள் குடிசை மாற்று வாரிய திட்டம் இந்தியாவிலேயே முதல் முறையாக அவர்தான் கொண்டு வந்தார் கைரிக்ஷா ஒழிப்பு திட்டம் மனிதன் மனிதனை இழுக்கிற அந்த கேவலம் அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்று சைக்கிள் ரிக்ஷா திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் இந்தியாவிலேயே எல்லாவற்றையும் விட என்னை மிகவும் ஈர்த்தது வியப்புக்குள் ஆழ்த்தியது சமத்துவ பொறுத்திட்டம்தான் தோழர்களே நாம் அனைவரும் முத்தமிழறிஞர் கலைஞரின் இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவில் சமத்துவத்தை வென்றெடுக்க உறுதியேற்போம் அதுவே கலைஞருக்கு நாம் செலுத்துகிற உண்மையான வீர வணக்கமாக அமையும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்